இல்லை. இதுவே என்னுடைய தாய் உயிரோடு இருந்திருந்தா இந்த பாவிக்கு பேர்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குமா? இந்த பாவி என்னை இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கி விட்டாலே நான் என்ன செய்வேன் என்று தெரியவில்லையே. அம்மா, எத்தனையோ எத்தனையோ கோவில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, ஏ சாமி நீ இருக்க கோவில் தேடி போனதில்லை. கையெடுத்து கும்பிட்டேனா உன்கிட்டயே வேண்டிக்கிறேன், மெல்ல உயிர் பொழைச்சி வா அம்மா. ஏ அம்மா எழுந்திருச்சு வாம்மா, மனசு பதறுதம்மா, செல்லம்மா செல்லம்மா வாம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏயாச அம்மாவே, செல்லமாக வந்திருக்கேன், வாய் திறந்து பேசம்மா, செல்லமாக வந்திருக்கேன், கண் திறந்து பாரம்மா. நெஞ்சி பட படக்க ரத்தம் துடி துடிக்க செல்லமாக வந்திருக்கேன், வாய் திறந்து பேசம்மா, செல்லமாக வந்திருக்கேன், வாய் திறந்து பேசம்மா. அம்மா, என்னை பெற்ற சந்திரம்மா தாயே, அம்மா என்னாச்சோ ஏதாச்சோ உசிரி போயிருச்சோ, என்னடா ஓ நான் நினைச்சு பயந்து போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ ஏனப்பு வந்துருச்சோ, ஏக்கத்தில சாஞ்சிட்டியோ என்ன சொல்லம்மா, கடைசியா பிறந்ததால அம்மூன்னு கூப்பிட்டு செல்ல குட்டி வந்திருக்கேன் பேசாம கிடக்கிறீ. என்ன நீ ஆளாக்க எத்தனையோ போராட்ட, பெத்த கடன் தீர்ந்ததினா பாதியில படுத்துக்கிட்ட. கண்ணு போட்ட பசுமாடு தான் கண்ண பார்க்காம என வளர்த்த ஆத்தாடி எங்கன்னு கேக்குதம்மா. ஊரில் உள்ள தெருநாயும் சோறு நீ போடு பண்ணி நம்ம வீட்டு வாசலிலே வாலாட்டி நிக்குதம்மா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா? நெருப்பாய் எரியுதம்மா, வெந்து நொந்து கருகுதம்மா. களத்து மெட்டு ஓரத்திலே நீ வளர்த்த மாமரமும் காய்ச்சி இப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க எங்குதம்மா.
ஏய் என்ன கோலம்? என்ன கோலம்? ஏய் என்ன கோலம் இது? என்னடி கோலம் இது? என்ன கோலம்? ஏய் அர்த்தம் இருக்கட்டும்.
பாத்தேரியுதே வயிறாத்து போகுது. ஐயோ புடுங்குறீங்களா? என்னம்மா இப்படியா கோலம்?
ஏய் என்னடி கோலம் இது?
இதான் கோலமா?
என்ன கோலம் இது? ஆ என்ன கோலம்?
ஏம்மா குழந்தை குழந்தை தெரியுமா?
ஏய் கோலம் போட்டுருக்கிற கோலம் பாருடா, பூக்கோளம் இது.
ஆ ஆமா ஆமா.
பூக்களம் மாதிரியா இருக்கு.
இல்ல இல்ல
எடுத்துட்டு வாடா தொடப்ப
இந்தாம்மா தொடப்பு.
தொடப்ப கட்டால எடுப்பேன். ஏய் இங்க பாருடி, அம்மா போடுறேன், பார்த்து கத்துக்கோ.
ஆகட்டும்.
பாக்குறியா? பாரு.
அடா போடா எப்பா, வீடு டேமுங்க செஞ்சுக்க பறக்குதுப்பா தூசு.
ஆமா, தெருவில் போறவங்க வர மேல அடிக்கிட்டோம்.
இப்படித்தான் பண்றாங்க எல்லாரும் கொஞ்சம்.
ஏய் எடுத்துட்டு வாடா அந்த கோலமாவே.
ஆ என்னம்மா இந்தாயம்மா கோலமாவு.
கோலம் போட்ட போடட்டடா, போடட்ட போடட்ட.
நீ போடு, நீ நீ போறதாங்கிற போடு போடு சௌடியா.
ஏய் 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 பூஜை வந்து.
ஓ, என்ன தேத்துற மணி இது? நம்ம கபடி ஆடுறதுக்கு நம்ம கோடு கேட்கிறோமே, அதான் போறாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கன்னா அறிவுக்கு தான் உனக்கு.
சரி வாங்க, ரெண்டு வீடியோ எடு அப்படின்னா.
மடியா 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 எங்கன்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட மரியாதையே இல்லைம்மா. சுத்தமா நிற்க கூட மாட்டேங்குது. ஆய் கம்முன்னு பரவாயில்ல விடுப்பா, வேற வாங்கிட்டு வா.
ஏன்னா ஒரு தொடப்பு கட்டி ஓய்ச்சி கட்டிங்களா அதை.
ஏம்மா ஒன்னா வாட்டி நில்றியா தேவடியா உக்கார போய்க்கா. ஏய் இப்படி மூஞ்சி காட்டு ஆடியன்ஸுக்கு.
உனக்கு சாணியம் பிடிச்சி சொல்லு.
பரவாயில்ல. ஏம்மா இந்த முடி மேல ஆறுத்து யாரு அம்மா?
டேய் ஈரம் பேரண்டா
ஓ அது ஈரும் வேணுமா? பின்னாடி வந்துடாது ஒண்ணு ஈரும் பேர்ல மொத்தம் தூக்கி போடுவாங்க.
எங்க இருந்து?
பின்னாடி பள்ளமாக்குது அம்மா.
டேய் என் மேல என்ன சாமி வந்து ஆடுது?
ஓ ஏம்மா என்னன்னா யாரா தப்பாத்திக்காதீங்கப்பா, இங்க வாங்க, எவ்வளோ புக்கிங் பண்ணிட்டு போங்க.
டேய் என்ன இதெல்லாம்?
ஏன் தெரியுமா, எங்க அம்மா அப்பதான் தென்னை மரத்துக்கு குத்துக்கு மருந்து வைக்கிறாங்க. நீங்க வந்து கூட்டம் போகலாம், எம்மா மருந்து வைப்பாங்க. ஏம்மா இருமா, பின்னாடி உனக்கு சொருகி போதியா?
ஏய் ஏதா
எம்மா அருமையா வச்சுக்கிறேன் போய்.
எங்க வா,
சூப்பர்.
ஆம்பளை அடி என்ன அடி அடி அம்மா.
அப்படிதான்.
எங்க
என்ன என்ன நினைச்சீங்களா?
என்ன என்னடா யாருக்கு
நம்மள மரியாதை கெட்டு போடும். நம்மள அப்படியே பண்ண வேலைக்கு வச்ச தேவையா அம்மா?
கால ஒரு பாவி
நான் தான் சொல்லிட்டுதான் இல்லையா?
போனா கூட என்ன கூட்டு போயிடு கூடவே. ஏய் வாடிங்க.
ஓய்
ஏய் வாங்க.
போட நாயாட்டம் நீங்க ஐயோ என்ன?
ஏய் அரண்மனையில தொட்டி இருக்குது பாத்தியா? தொட்டி.
ஆமா ஊன் தொட்டி.
ஏய் அம்மா தொட்டி பெரிய தொட்டிடா.
ஆ ஆ பெரிய தொட்டி. ஆமா அம்மா.
வாடிங்க. அரண்மனையில தொட்டி இருக்கு பாத்தியா? தொட்டி.
ஆ
ஆமாம்மா,
அந்த தொட்டியில நூறு குடம் தண்ணி பிடிக்கும்.
தொட்டில
நூறு குடம் தண்ணி.
நீ என்ன பண்ணுவி ஏது பண்ணுவி எனக்கு தெரியாது.
ஆ
குளக்கரைக்கு போயிட்டு தண்ணி எடுத்து வந்து அந்த தொட்டி ரொப்பறேன்.
நானா?
நீ தாண்டிய வேற யாரு?
என்னால முடியாதும்மா,
வேற உன்னால முடியாதா? நீ செய்யலாம். யார் செய்வா? யார் செய்வாங்க?
நானே செய்யறேம்மா.
ம் டேய் எடுத்துன்னு வராரு.
ஓ இந்தாடி புடி. தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடக்குது இல்ல தவிக்குது.
என்ன இங்க
ஐயோ படத்தை பார்த்தோமே அந்த வத்துமா கிளம்புது.
நீ உக்கார்ற?
ஆஹா ஐயோ மண்டை தாங்காது.
ஏய் ஏய் குடி எடுது எடு.
எடுத்துட்டம்மா.
சீக்கிரமா போயிட்டு தொட்டி ரொப்பற. நூறு கோடை தண்ணி பிடிக்கும்.
சரிங்கம்மா,
நூறு கோடை தண்ணி பிடிக்கும். சீக்கிரமா ரொப்பறேன்.
ஆகட்டும்
நான் போயிட்டு வருவேன். அதுக்குள்ள தொட்டி நீ ரொப்பி வைக்கல மாவளை என்ன பண்ணுவனு எனக்கு தெரியாது.
அப்படியே
ஆகட்டும்
உன் தலையெழுத்தே மாத்திருவேன் நானு.
பத்திரக்காய் ஆடுவா செவடியா.
ஆகட்டும்மா.
இறைவா, என்னை பெற்றெடுத்த தாயே சந்திரம்மா, பார்த்தீரா, என்னுடைய கரத்திலே கூடத்தை கொடுத்து விட்டு குளக்கரைக்கு சென்று தொட்டியை நீதான் நிரப்ப வேண்டும் என்று உரைக்கின்றார். என்னால் எப்படிம்மா நூறு குடம் தண்ணி தூக்க முடியும்? தூக்க முடிஞ்சாலும் முடியலனாலும் நான் குளக்கரைக்கு சென்றுதான் வர வேண்டும். புறப்படுகின்றேன் அம்மா. காலமென்னும் நதியினிலே.